Sasha Kids T V.
பொது அறிவு கேள்விகள் பார்க்கலாமா? தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? பதில் சென்னை. வானவில்லில் எத்தனை வண்ணங்கள் உள்ளது? ஏழு. உலகின் மிகப்பெரிய விலங்கு எது? நீல திமிங்கலம். இந்தியா தேசிய கொடியில் எத்தனை வண்ணங்கள் உள்ளது? மூன்று. இந்தியாவின் தேசிய பறவை எது? மயில். ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. சூரியன் எந்த திசையில் உதிக்கிறது? கிழக்கு. நமது உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? இருநூற்றி ஆறு. பூக்களின் ராணி என்று எந்த பூ அழைக்கப்படுகிறது? ரோஜா பூ. உலகின் மிக நீளமான நதி எது?
நைல் நதி. நமது சூரிய மண்டலத்தில் எத்தனை கோள்கள் உள்ளன? எட்டு. எந்த கிரகம் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது? செவ்வாய். நமது உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு எது? தோல். மிக கடினமான பொருள் எது? வைரம். உலகின் மிக உயரமான மலை எது? எவரெஸ்ட். சந்திரனில் முதல் முதலில் காலடி வைத்தவர் யார்? Neil Armstrong. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம். ஒரு வருடத்தில் எத்தனை மாதங்கள் உள்ளன? பனிரெண்டு. ரத்தம் சிவப்பு நிறமாக இருக்க என்ன காரணம்?
ஹீமோகுளோபின். கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Charles Babbage.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.